சொத்தை பல் வலி குறைய இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. பல் வலி அதிகமாக இருக்கு, பல் கூச்சமாக இருக்கு, பல் ஈர்கள்ல ரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு மூலிகை மட்டும் பயன்படுத்துங்க. நாயுருவி மூலிகை. இந்த மூலிகையிலேருந்து வரக்கூடிய அந்த இலையை மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு இலையை எடுத்து நல்லா வாயில போட்டு மென்று அந்த உமிழ்நீரை மட்டும் முழுங்குங்க. அப்படி முழுங்கினாலே போதும், உங்களுக்கு சொத்த பல் வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பல் ஈர்கள்ல ரத்த கசிவு ஏற்படுது, பல் கூச்சமா இருக்கு, என்னால் ஒரு டீ காஃபியை குடிக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க நாயுருவியோடைய அந்த வேரை மட்டும் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லா பச்சை தண்ணியில் போட்டு நல்லா அந்த மண்ணை க்ளீன் பண்ணி கழுவிடுங்க. கழுவிட்டு வெயிலில் போட்டு நல்லா காய வைங்க. காய வச்சதுக்கு அப்புறம் அதை நல்லா எடுத்து நல்லா பொடி செஞ்சிருங்க. பொடி செஞ்சுட்டு மைய அரைச்சிடணும். நல்லா பொடி செஞ்சுட்டு தினமும் காலையில் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து அதை ப்ரஷ் பண்ணுங்க. அப்படி ப்ரஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சொத்த பல் வராது, பல் கூச்சம் வராது, பல் ஈர்களில் ரத்த கசிவு ஏற்படாது. நிறைய பேருக்கு பல் வலி இருக்கும், அதுவும் உங்களுக்கு வராது.